நம்ம ஃபார்மில் லைவ் ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடு இருக்குங்க. எல்லா குவாலிட்டிலையும் மாடு இருக்குண்ணா. ஹெச்எஃப்ல இருக்கு, ஹெச்எஃப் கிராஸ்ல இருக்கு, ஆல் பிளாக்ல இருக்கு. ஜெர்சி மட்டும் இல்லைங்கண்ணா, மற்ற எல்லா டைப்பான மாடு இருக்குங்கண்ணா. காலையில் 8 சாயந்தரம் 8 ஒரு 16 வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 9 9 18 லிட்டர் வருங்க.
18.
ஆமாங்கண்ணா. 4 பல்லு தலைச்சங்கடறிங்க. காம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கறவை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வருங்க.
ஆ
10 10 20 லிட்டர் வருங்க. சுழி சுத்தமான மாடு, மொட்டை டைப்புங்க. நம்ம ஃபார்ம்லேயே இதுதானே ஹெவி சைஸான மாடு. தலைச்சங்கடாரிலே பாருங்க மடி செட் எப்படி இருக்குன்னு.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுன்னா தலைச்சன்லேயே ஒரு நாளைக்கு 24 25 லிட்டர் பால் வருங்க.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி மாடுங்கண்ணா. ரெண்டுமே கொம்பு டைப்பு.
ஆ ஆ
4 பல்லு 6 பல்லுங்கண்ணா. மாடு நல்ல லட்சணமான அழகு மாடுங்கண்ணா.
ஆ.
ஒரு குடும்பத்தையே காப்பாத்துங்கண்ணா அந்த ரெண்டு மாடும்.
ஸோ எப்படி கேட்டிருந்தாங்கண்ணா உங்ககிட்ட?
அண்ணா அவங்க வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க, அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷனுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி 3 மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா குறையே கிடையாதுங்க. வர கஸ்டமர் நம்மளுக்கு ஒரு 4-5 கன்று வச்சுக்கலாம், நல்ல குவாலிட்டியாக மாடு வேணா நம்மளை தேடி வரலாங்கண்ணா.
ம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
கிட்டத்தட்ட ஃபார்மில் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடோட பண்ணையில் பார்த்துருந்தோம்.
ஆமாங்க
ஸோ எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி வியாபாரம்லாம் முடிஞ்சுங்களா இல்லை மாடு இருக்காண்ணா?
அண்ணா. இல்லைங்கண்ணா, வியாபாரம்லாம் முடிஞ்சதுங்க.
ஆ
கஸ்டமர் எல்லாம் வந்த கஸ்டமர்லாம் திருப்திகரமாக மாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆ.
இப்போ அடுத்து நம்ம லைஃப் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பண்ணையில் ஒரு 25 மாடு இருக்குங்கண்ணா.
இந்த வாரம் 25 மாடு.
ஆமாம், இந்த வாரம் 25 மாடு இருக்குது.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடு பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கட்டி ஒன் பை ஒன்னாக காட்டியிருந்தோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஒவ்வொரு மாட்டை பற்றியும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பாங்க.
எத்தனை லிட்டர் கறவை, எத்தனை தீத்து, அது உட்பட விலை உட்பட எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்திருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஸோ பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, தண்ணி வைக்கிறது, மாடை வந்து கட்டுறது, தீவனம் போடுறதுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஒரு ஒரு மாடை பார்த்துடலாமாண்ணா?
பார்த்துலாங்கண்ணா.
நம்ம லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக மாடுகளை கட்டி ஒவ்வொரு மாடை பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ எப்படி இருந்துச்சுண்ணா ரெஸ்பான்ஸு?
அண்ணா பரவாயில்லண்ணா. நம்ம ஃபார்மில் வீடியோ போட்டோன்னே வந்த கஸ்டமரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பட்ஜெட்லேயும் சரி, ஹை பட்ஜெட்லேயும் சரி, ஃபார்முக்கும் சரி, அவங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி எல்லா கஸ்டமரும் வந்திருந்தாங்க.
ஆ. ம் ம். சரி சரிங்க.
எல்லா மாடும் சேல் ஆயிடுச்சுங்கண்ணா. இப்போ நம்ம ஃபார்மில் லைவ் ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடு இருக்குங்க.
இந்த வாரம் 20.
20 மாடு இருக்குது.
சரிங்க.
ஒரு 3 மாடு சேல் ஆயிடுச்சுங்க. இப்போ இருக்கிற மாட்டை நம்ம பார்க்கலாங்கண்ணா.
சரி, நான் போன வாரம் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் மாடு சொல்லியிருந்தீங்க. ஸோ பட்ஜெட்லேயும் சரி, பண்ணைக்காரங்களுக்கும் சரி ஏற்ற மாதிரி மாடுகளை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ எந்த விலையில் வந்தாலும் கஸ்டமர் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு வாங்கிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தனித்தனியாக அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஸ்பிளே பண்ணியிருந்தோம் மாடுகளை.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கான வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா 20 மாடு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆல்ரெடி ஒரு 3 மாடு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த 17 மாடில் என்ன குவாலிட்டிண்ணா?
ஆமாங்க. அண்ணா இப்போ 17 மாடு பார்த்தீங்கன்னா எல்லா குவாலிட்டிலையும் மாடு இருக்குண்ணா. ஹெச்எஃப்ல இருக்குது, ஹெச்எஃப் கிராஸில் இருக்குது, ஆல் பிளாக்ல இருக்குது.
ஆ ம் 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 அதாவது இன்னைக்கு வந்து ஹெச்எஃப்ல இருக்கு.
ஜெர்சி மட்டும் இல்லைங்கண்ணா. மற்ற எல்லா டைப்பான மாடு ஃபார்ம் டைப் ஹெச்எஃப் ஃபுல்லாக இருக்குண்ணா. நம்ம பிராண்ட் எப்பயுமே பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
இப்போ ஹெச்எஃப்ல தான் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 மாடு இருக்குங்கண்ணா.
17 மாடு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ இந்த 17 மாடு நம்ம எப்படி பார்க்க போறோம்ண்ணா?
ஆனால் போகிற ஒரு மாடல் லைன் பை லைனாக பார்த்துடலாங்கண்ணா.
ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா?
ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்கண்ணா.
ஆ
இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மாடு பார்த்தீங்கன்னா நம்ம 3 மாடு ஆல் பிளாக்ல இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு எல்லாமே.
ம்
இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு, இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ம் இது 4 பல்லுங்களாண்ணா?
ஆமாம், அது 4 பல்லு, இது 6 பல்லுங்க.
ஆ 6 பல்லு, 2 பல்லு.
ஆமாம், அது வந்து 2 பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கேண்ணா.
இது ஒரே மூணுமே ஒரே மாதிரிங்கண்ணா. ஆல் பிளாக்கு.
ஆ
ஆல் பிளாக் 3 மாடு தேவைப்படுறவங்க நம்ம டிஸ்பிளே இருக்க நம்பரை கால் பண்ணாங்கன்னா இந்த 3 மாடு தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்க.
ஆ ஆ சரிங்க. இந்த 3 மாடு பற்றி சொல்லுங்கண்ணா.
அந்த 3 மாடு பார்த்தீங்கன்னா இது ஆவரேஜாக ஒரு 16 லிட்டர் வருங்கண்ணா.
16.
ஆமாம், காலையில் 8 சாயந்தரம் 8 ஒரு 16 வருங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு 9 9 18 லிட்டர் வருங்க.
18.
ஆமாங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 22 லிட்டர் பால் வருங்கண்ணா.
22.
ஆமாம், ரெண்டாம் நேற்று டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ஆல் பிளாக்லேயே.
அதாவது ஒட்டுக்கா வந்து 3 மாடு ஒருத்தரே எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா, தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டி மடி செட்டான மடி செட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஏன்னா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கு மூணுமே.
ஆனால் ஆமாங்கண்ணா, டாப் குவாலிட்டிங்கண்ணா மூணுமே.
ஆ சரி.
ஆல் பிளாக்ல 3 மாடு தேவைப்படுறவங்க ஒரே நம்ம ஃபார்மில் இருக்குது.
அதாவது இந்த பார்த்தீங்கன்னா மூணுமே பார்த்தீங்கன்னா செட்டாக இருக்கிறதால ஒரே பண்ணைக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
ஆ
இது எஸ்என்எஃப் ஃபேக்ட்டும் வருங்கண்ணா ஓரளவுக்கு.
ஆ குவாலிட்டியான மாடு.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா. அந்த 3 மாடு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்டாப்பில் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரே பார்ட்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா 2-3 கன்று வச்சுக்கலாமாண்ணா?
ஆமாங்க, வச்சுக்கலாங்க. 4-5 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
4 வச்சுக்கலாம்.
எல்லாமே பல்லு இருக்குங்கண்ணா. 4 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ம்.
இப்போ செனை எப்படி இருக்குண்ணா? இப்போ முன்ன பின்ன
அண்ணா எல்லாமே சேனைங்கண்ணா. எல்லாம் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆகுங்க.
முன்ன பின்ன.
ஆமாங்கண்ணா.
ஆ
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்கண்ணா.
4 பல்லு.
ஆமாங்க, 4 பல்லு தலைச்சங்கடறிங்க.
ஆ ஆ ம்
காம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கறவை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வருங்க.
ஆ
10 10 20 லிட்டர் வருங்க. சுழி சுத்தமான மாடு, மொட்டை டைப்புங்க.
ஆ ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 18 to 20 litre பால் வருங்கண்ணா. இன்னும் கண்ணு போகிறதுக்கு 15 நாள் டைம் இருக்குது.
15 நாள்.
ஆமாங்கண்ணா.
ஆ மடி லூஸ் இருக்காண்ணா?
நல்ல குவாலிட்டியான மாடு பாருங்க. ஆனால் மடி லூஸ் இருக்குண்ணா. இன்னும் மடி லூஸ் இருக்குங்கண்ணா.
ஆ ம்
இன்னும் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் பிடிக்குங்க. நல்லா லூஸுங்க.
15 நாள்.
நல்லா காம்பு பாருங்க, பட்டன் காம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
இன்னும் நல்லாவே இருக்கேண்ணா. ஆ
நல்லா குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. 4 காம்பு.
நல்லாவே லூஸ் இருக்கு போலண்ணா.
ஆமாம், இன்னும் நல்லா லூஸ் இருக்குங்கண்ணா. இதான் நல்லா பை வச்சு கண்ணு போடுங்கண்ணா.
ஆ சரிங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஃபார்முக்கு எடுத்துகிட்டு போயிட்டா எத்தனை நாள் வரைக்கும் வச்சுக்கலாம்ண்ணா?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஒரு 6-7 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
6-7 கண்ணுக்கு.
ஆமாங்கண்ணா, நல்ல குவாலிட்டிங்க.
ஆ சரிங்க. சரிங்க. அடுத்த மாடு எதுண்ணா?
அண்ணா அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. நம்ம பண்ணையிலேயே 4 பல்லுங்க.
ஆ 4 பல்லு.
தலைச்சங்கடாரி.
ஆ
எந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட்டு பாருங்க மாடு.
ஆ ஆ
முக லட்சணங்க. முகம் பாருங்க மாடு எப்படி இருக்குன்னு.
சரிங்க.
நெத்தியில் ஒரே ஒரு வெள்ளைங்க.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா சுழி சுத்தங்கண்ணா மாடு.
ம் ம் ஆ ம்
நல்ல குவாலிட்டி, கொம்பு டைப்பில் எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகுங்க. மாட்டை அவுக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. மடி செட்டு பாருங்க.
சரிங்கண்ணா. இது எத்தனாவது இதுண்ணா?
அண்ணா தலைச்சம் கிடையாதுங்க.
தலைச்சங்கண்ணே.
ஆமாம்.
பெரிய மாடு மாதிரி இருக்கேண்ணா
ஆனால் மாடு ஹெவி சைஸுங்கண்ணா. அதான் நம்ம ஃபார்ம்லேயே இதுதானே ஹெவி சைஸான மாடு.
இது.
தலைச்சங்கடாரிலே பாருங்க மடி செட் எப்படி இருக்குன்னு.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுன்னா தலைச்சன்லேயே ஒரு நாளைக்கு 24 25 லிட்டர் பால் வருங்க.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க. இங்கே மடி செட்டு பாருங்கன்னா லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ஆ. ஏன்னா தலைச்சனில் அவ்வளோ சொல்ல மாட்டீங்க.
சொல்ல மாட்டேங்கன்னா இந்த மாட்டுக்கு சொல்லலாங்க.
ஆ.
அது மாடு வளர்ப்பு அப்படி நல்ல நல்ல ஊக்கம் கொடுத்த மாடுங்கண்ணா.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடு வச்சிருக்கிறது, இந்த ஒரு மாடு வச்சிருந்தா போதுங்கண்ணா பண்ணையில்.
ஓ, அந்த அளவுக்கு.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ.
ஹெவி சைஸு மாடு நடக்குறோம் பாருங்கண்ணா.
ம்.
மாடு மடி வந்துட்டு வெளியவே கட்ட முடியாதுங்கண்ணா.
ஆ.
நல்ல காம்பு பார்த்தீங்கன்னா காம்பு இடைவேளை இருக்குங்க.
ஆ.
சுழி சுத்தம் நல்ல கறவைக்கும் நல்ல இந்த மாடெல்லாம் ஃபெயிலியர் ஆகாதுங்கண்ணா.
ஆ.
இந்த மடி வந்துட்டா மாடு வெளியவே கட்ட முடியாதுங்கண்ணா.
மடி லூஸ் இருக்காண்ணா இது?
ஆனால் மடி லூஸ் இருக்குங்கண்ணா.
ஆ.
இன்னும் கறவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 22 23 சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஆ.
இங்கே பாருங்க.
அதிகபட்சம் 25 மொத இதில்.
ஆமாங்கண்ணா. நல்லா பை லூஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
நல்லா லூஸ் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆ.
காம்பு கறக்கறக்கு பிடிக்கிறதுக்கு எதுவுமே பண்ணாதுங்க.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ.
பாருங்க.
சரிங்க. ஸோ எல்லாமே வந்து செலக்டிவாக தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், நம்ம செலக்ட் பண்ணி தானே வச்சுருக்கோம்.
ஆ.
நம்ம ஃபார்மில் எப்படி வந்தாலுமே அவங்க கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி மாடு எடுத்துக்கலாம்.
ஆ.
எப்போ வந்தாலும் ஒரு 20 மாடு 25 மாடு இருக்குங்கண்ணா.
ஆ.
ஏன்னா அதிக மாடு செலக்ட் பண்ணி வச்சிருக்க முடியாது.
ஆ.
வர கஸ்டமர் அப்படியே மாடு சேல் ஆகிட்டே இருக்குங்கண்ணா.
சரிண்ணா. நம்ம ஃபார்மில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து கட்டிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்த வாரம் ரெடி ஆகிடுமாண்ணா
ஆமாம், அடுத்த ஒரு ரெடியாக இருக்குங்கண்ணா. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடு 40 மாடு நம்ம கட்டுற மாதிரி ஆமாம், எப்போ வந்தாலும் நம்மகிட்ட மாடு அவைலபிளாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்கண்ணா.
கட்டுற மாதிரி? ஸோ
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 6 பல்லுங்கண்ணா. அது 4 பல்லு, இது 6 பல்லு, அக்கா தங்கச்சி மாதிரி.
ஆறு பல்லு. ம்.
இது நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ரெண்டா நீத்துங்க.
ரெண்டா நேற்று.
ஆமாங்க.
ம்.
மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு.
ஏன் ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்ண்ணா?
ஆனால் ரெண்டும் ஒரே ஃபார்முக்கு தேவைப்படுறவங்க எடுக்கலாங்கண்ணா.
ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? ஆ.
ரெண்டு அவருங்க ரெண்டு.
இதையும் வந்து பார்த்தலாமா?
ஆமாண்ணா, இதையும் பார்த்துலாங்கண்ணா.
ஆ.
இது ரெண்டுமே கொம்பு டைப்புங்கண்ணா.
ஆ.
ரெண்டுமே அழகு கிடாரிங்க.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
அதாவது ஃபார்முக்கு ஏற்ற மாதிரியே இருக்குண்ணா.
ஃபார்முக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருப்போம்ண்ணா.
ஆ.
ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 20 லிட்டர் கறந்தால் தான் அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்குன்னு வைங்களேன்.
ஆ. ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க. மடி செட்டு பாருங்க.
ஆ.
4 காம்பு ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆ.
இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
ஆ.
இது மடி வந்துட்டு வெளியவே கட்ட முடியாதுங்க.
இதுவும் கிட்டத்தட்ட ரெண்டுமே சேம் குவாலிட்டி மாதிரி தான் தெரியுது.
ஆமாங்கண்ணா. இது மடி லூஸ் இருக்கு. அண்ணா அதான் நான் ரெண்டு அக்கா தங்கச்சி மாதிரி.
ஆ.
4 பல்லு 6 பல்லு.
ஓ.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க. பாருங்க மடி லூஸ் எப்படி இருக்குன்னு.
ம். அதாவது குழந்தை கூட கை வைக்கலாம் போல அது.
ஆனால் யார் வேணாலும் கறக்கலாங்கண்ணா. இங்கே பாருங்க மடி லூஸ் இருக்கு.
ஆ. அதாவது தலையத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மடி குச்சம் இல்லை.
எந்த கூச்சம் பண்ணாதுங்கண்ணா. இது எதுவுமே பேசாதுங்க. இங்கே பாருங்க, கறக்கறக்கு பிடிக்கிறதுக்கு எதுவுமே பேசாதுங்கண்ணா.
ஆ.
காம்பு நல்ல கருங்காம்புங்க.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
காம்பு இடைவெளி நல்லா இருக்குண்ணா.
ஆனால் இடைவெளி நல்லா இருக்குன்னா இன்னும் லூஸ் வைக்குங்கண்ணா காம்பு.
ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ.
ரெண்டையுமே அவுத்து காமிக்கிறேன் பாருங்கண்ணா. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
ரெண்டுமே.
அப்படியே பிடிங்க.
ம். ரெண்டுமே ஒரே ஜதையாக போடலாமாண்ணா?
ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி மாடுங்கண்ணா. ரெண்டுமே கொம்பு டைப்பு.
ஆ.
4 பல்லு 6 பல்லுங்கண்ணா.
ஆ.
மாடு நல்ல லட்சணமான அழகு மாடுங்கண்ணா.
ஆ. ரெண்டுமே ஒன்றா ஓட்டி கிடக்குண்ணா.
ரெண்டுமே ஒன்றா பாருங்கண்ணா.
ஆ.
ஸோ இந்த மாதிரி மாடெல்லாம் இந்த வாரத்தில் எடுத்துக்கலாம்.
ஆனால் வராங்க, நம்ம தேவைப்படுறாங்க டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
ஏன்னா நம்ம ஃபார்ம் பண்ணும் போது 2-3 நாள்லேயே வந்து சேல் ஆகிடுது.
ஆமாண்ணா, நல்ல மாடு நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப சிரமங்கண்ணா.
ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா 4 பல்லு 6 பல்லுங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ ஆ ஆ
காம்பி இடைவேளிங்க. ரெண்டு மாடு ஒரு 50 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
50 லிட்ரு.
ஆமாங்கண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடு, ரெண்டு கொம்பு டைப்பு
ஆ ஏன்னா ரெண்டு மாடுன்னும் போது முன்ன பின்ன தான் ஈக்குவல் ஆகிடும்.
ஈக்குவல் ஆயிக்குங்கண்ணா. நம்ம பராமரிச்சா கண்டிப்பாக கறக்குங்கண்ணா.
ஆ
சும்மா வாங்கிட்டு போய் கட்டுனா கறக்காதுங்க.
ஆ
அதுக்கு தகுந்த பராமரிச்சா நல்லா கறக்குங்க.
ஆ
ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுங்கண்ணா அந்த ரெண்டு மாடும்.
ரெண்டு மாடு.
நல்ல நல்ல மாடு, அழகுல முகலட்சணம் லட்சுமியாட்டு இருக்குங்கண்ணா.
லட்சுமி எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கு.
ஆமாம், எல்லாத்துலேயுமே நல்லா சுழி சுத்தங்க.
ம் எல்லா லட்சணமும் பார்த்தா எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா, பணம் ஒரு 5 ரூபா 10 ரூபா என்ன பண்ண இருந்தாலும் பொருள் நல்ல பொருளுங்க.
நல்ல பொருள்.
ஆமாங்கண்ணா, வாங்கிட்டு போகிறவங்க ஃபெயிலியர் ஆகாது வச்சுங்க.
சரிங்கண்ணா. ஓ ம் ம்
ரெண்டுமே மடி லூஸ் இருக்குது. இந்த மாடு மடி லூஸ் இருக்குது. இந்த மாடு மடி வந்துட்டு வெளியவே கட்ட முடியாதுங்கண்ணா.
ஆ ம்
அந்த அளவு குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ஹைட்டு வெயிட்லேயும் சரி நல்ல மாடுங்க.
ஆ
ரெண்டு மாடு பாருங்க, மாடு மடி வந்துட்டு மாடு வெளியே கட்ட முடியாதுங்கண்ணா. ரெண்டும் ஒன்றை கண்டாப்புல இருக்குது பாருங்க.
ஓ அந்த அளவுக்கு. ம் ம் சரிங்க சரிங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா மாடுங்க. இப்போ லைவ் ஸ்டாக் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. அந்த மாடு தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வரலாம், தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ஆ இந்த வாரத்துலேயே வந்து எடுத்துக்கலாம்.
அண்ணா அடுத்து பார்க்க போகிற மாடுங்கண்ணா ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ ரெண்டு பல்லு.
ஆமாங்க, இது தலைச்சங்கடையாரிங்கண்ணா.
ஆ தலைச்சங்கடாரி.
ஆமாங்க, சுழி சுத்தம் மொட்டை டைப்பு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ இது என்ன ஸ்பெஷல்ண்ணா? ஆ ஆ ஆ ஆ
குதிரை மூஞ்சின்னு சொல்லுவாங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு 18 to 20க்குள்ளே கறக்குங்கண்ணா. இன்னும் ஒரு மாதம் ஆகுங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
20. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே எடுத்துருக்கீங்களேண்ணா.
அண்ணா நம்ம செலக்டடே இப்படி தான் இருக்குங்க.
ஆ ஆ கஸ்டமர் வந்தாங்கன்னா எந்த மாடு எடுக்கிறதுன்னு தெரியாது போல.
எல்லாம் ஒன்றை கண்டாப்புலேயே இருக்குங்கண்ணா மாடு. மொட்டையிலே கொம்புல மட்டும்தான் மாறு மொழிஞ்சு. ஆமாம், கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க, அவங்க சாய்ஸ் தாங்க.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் தலைச்சங்கடாரி தாங்கண்ணா.
ஏன்னா எல்லா மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரே மாதிரி இருக்குன்றப்போ கஸ்டமர் இந்த மாடு எடுக்கலாமா, அதை இன்னொரு மாடு எடுக்கலாமா?
ஆமாங்க ஆமாங்க அண்ணா, நம்மகிட்ட வர கஸ்டமர் ஒரு 5000 10,000 பணம் எச்சு போனாலும் பொருள் நம்மளுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணுங்கண்ணா.
ஆ
நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுற பொருளும் அப்படி தான் இருக்கணுங்க.
ஓ
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி தான் எடுத்துருப்போங்கண்ணா.
ம்
எங்கேனாலும் ஆகட்டுங்க, நம்ம வர கஸ்டமருக்கு திருப்திகரமாக மாடு எடுத்து கொடுத்துருவாங்க.
சரிங்கண்ணா. இந்த மாடை அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு.
கொம்பு டைப்பில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ஒரு கறவை 22 23 வருங்க.
ஆ
என்ன கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குது. காம்பு பாருங்க, காம்பு இடைவேளை பாருங்க, 4 காம்பு ஒரே மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ
நல்லா நல்லா பை வச்சு கண்ணு போடுங்க. மடி லூஸ் இருக்குது.
ஆ
ஃபார்ம் டைப் வரங்க விரும்பி எடுக்கலாங்க. கொம்பு டைப்புங்க, நல்ல குவாலிட்டி.
சரிங்க. நல்லாவே இருக்குது காம்பு இடைவெளியா?
ஆமாங்கண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடு, சூப்பர் மாடுங்கண்ணா.
ஆ இன்னும் எத்தனை நாள்ண்ணா இருக்கு?
அண்ணா இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குங்கண்ணா.
15 நாள்.
ஆமாண்ணா, மடி லூஸ் இருக்குது பாருங்க.
ஆ ஆ சரிங்க.
நல்லா பை வச்சு தான் கண்ணு போடுங்கண்ணா. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. யார் வேணால் கறந்துக்கலாங்கண்ணா, எதுவுமே பண்ணாதுங்க.
ம்
ஒரு குழந்தை கூட கறக்கலாங்க.
ஓ
நல்ல குவாலிட்டியான மாடு. மாடு ஒரு அக்கட்டை கூட ஒரு கால் கூட அக்கட்டை எடுத்து வைக்காதுங்க, அந்த மாதிரி இருக்கும் மாடு.
ஓ ம் சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க.
4 பல்லு.
ஆமாங்க, இது தலைச்சங்கடேரி தான்.
ஆ தலசு கிடையாது.
ஆமாங்க, இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகுங்க.
ஆ ஆ
இது ஒரு ஹெச்எஃப்ல ஷார்ட்டான மாடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஷார்ட்டாக இருக்குது.
ஒரு நாளைக்கு ஒரு 15 16 கறக்குங்க.
அதாவது ஹைட்டு மட்டும் தான் கம்மியாக இருக்குது, மற்றபடி குவாலிட்டி ஒரே நல்லாவே இருக்குது.
ஆமாங்க, குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் வச்சுக்கோங்களேன். ஆமாங்க, மொட்டை டைப்பு, சுழி சுத்தம்.
ஆ இது பட்ஜெட்லேயே வருமா எப்படிண்ணா? விலையில பட்ஜெட்டில் வருமா எப்படிங்க?
ஆனால் பட்ஜெட் ஒரு ஆவரேஜாக ஒரு 70 80 ரூபா அந்த பட்ஜெட்டில் வர கஸ்டமருக்கு கொடுக்கலான்னு வைங்களேன்.
ஆ ம் 4 பல்லு.
மொட்டை டைப்பு, சுழி சுத்தம், 4 பல்லு கிடையாதுங்க. ஆமாங்க.
சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டாப் குவாலிட்டியில் மொட்டை டைப்பில் பார்க்குறோம்.
ஆ 6 பல்லு,
6 பல்லுங்கண்ணா. ஆமாம், ரெண்டாம் நீத்து மாடு, ஹெவி சைஸுங்க மாடு.
Heavy size.
ஆமாங்க.
ஆ
கரை ஒரு நாளைக்கு 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் வருங்க.
15 நாள்.
ஆமாங்கண்ணா.
ஆ
மாடு கண்ணு போட்டு மடி வந்ததுன்னா வெளியவே கட்ட முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க மடி செட்டு.
ஆ ஆ
மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா, டாப் குவாலிட்டிங்கண்ணா. நல்லா ஹைட்டு வெயிட்டு மாடு பாருங்க, எந்த ஹைட் இருக்குல்லண்ணா.
ஆ உங்களோட ஐட்டா இருக்குண்ணா?
ஆமாண்ணா, மாடு ஹெவி சைஸ்ண்ணா.
ஆ
மாடு மாடா.
ஆ இன்னும் எத்தனை நாள் ஆகுண்ணா?
அண்ணா இன்னொரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
15 நாள்.
ஆமாங்கண்ணா.
ஆ
மாடு வெயிட்டு பாருங்க, என்ன வெயிட்டுன்னு.
ஆ ஓகே.
ஹைட்டு வெயிட்டான மாடுங்க. நல்ல ஜகஜானிக்கான மாடு. ஃபார்ம் டைப் போகிறவங்க விரும்பி எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபார்ம் டைப்புக்கு.
ஆமாங்க.
ஆ ஸோ இன்னைக்கு பார்த்த மாடு எல்லாமே ஃபார்ம் டைப் தான்.
ஒரு 15 நாள் டைம் இருக்குது. கறவை ஆனால் எல்லாம் ஃபார்ம் டைப் கொண்டு போகலாங்கண்ணா.
ஆ ஆ
கறவையும் ஃபெயிலியர் ஆகாது. ஒரு 20க்கு மேலே கறக்கிறவங்க நம்மளை தேடி வரலாங்கண்ணா.
ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி எடுத்துருக்கு.
அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. நான் செலக்டடான ப்ரீடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எல்லாம் பொறுக்கி எடுத்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்கண்ணா மாடு.
சரிங்க.
ஆமாங்க.
நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கான மாடுகள்லாம் காட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஏதாவது வேறு ஏதாவது இருக்காண்ணா?
அண்ணா அவ்வளோதாங்கண்ணா. இப்போ 3 கஸ்டமர், அந்த 3 மாட்டுக்கு ஒரு கஸ்டமர் ஏற்றி விடணுங்க.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
அடுத்த கஸ்டமர் வந்திருக்காங்க, மாடு பார்த்துட்டு இருக்காங்க. ம்
ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாடுகளை காட்டிட்டீங்க. ஸோ போன வாரத்துக்கு குறை இல்லாத இந்த வாரமும் மாடு கொண்டு வந்தீங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ ரெண்டுத்துக்கும் இது என்ன வித்தியாசம் நான் பார்க்குறது என்னென்னா, ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபார்ம் டைப்பில் போகிறவங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஸோ 4-5 ஈத்து வச்சுக்கிற மாதிரி நல்ல டாப் குவாலிட்டியில் எடுத்து வச்சுருக்கீங்க.
ம் ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ சொல்லுங்கண்ணா, எப்படி இந்த வாரம் எப்படி இருக்கும்?
அண்ணா இப்போ நம்ம பார்த்த மாடலாக லைவ் ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
ஆ
அவங்க குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் நம்மளுது குறையே கிடையாதுங்க. பணத்தில் மட்டும்தான் குறை பார்க்கணுங்க.
ம் ம்
வர கஸ்டமரு நம்மளுக்கு ஒரு 4-5 கன்று வச்சுக்கலாம், நல்ல குவாலிட்டியாக மாடு வேணா நம்மளை தேடி வரலாங்கண்ணா.
ஆ ஆ
நம்ம பொருள் எப்பயுமே தரமாக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுற பொருள் அப்படி தான் இருக்குங்கண்ணா. நம்ம மாடு வாங்கினாலுமே ஒரு மாடு பிடிச்சிருச்சுன்னா நம்ம காசை பார்க்கறதில்ல.
ஆ
நம்ம பொருள் நல்ல பொருளாக இருந்தால் நம்ம மாடு வாங்கி தான் கட்டிடுவோம்ண்ணா. வர கஸ்டமருக்கு உண்டானது ரீசன் சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி மாடு நம்ம கொடுக்கலாங்க.
சரிங்க. சரி, நான் இன்றைக்கி வந்து நிறைய மாடுகளை பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ அவங்கள முடிச்சுட்டு வாங்க, நம்ம ஃபைனலாக நம்ம மாடு லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் பேசிக்கலாம்ண்ணா.
ஆமாங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா. இன்னைக்கு கடவூர்லேருந்து ஒரு 3 மாட்டுக்கு அண்ணா வந்திருக்காருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இன்னைக்கு 3 மாடு எடுத்திருக்காரு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ 3 மாடு எடுத்திருக்கீங்க பண்ணையில், என்ன மாதிரி கேட்டு வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆமாம், மாடு வந்து நார்மல் மாடாக மூணு வாங்கியிருக்கோம்.
அவங்க வெயிலுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்காங்கண்ணா 3 மாடு.
ஆ
அவங்க பட்ஜெட்டு ஃப்ரெண்ட்லியே எடுத்திருக்காங்க.
பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி
பட்ஜெட்டு சரிங்க. 3 மாடுமே எப்படிங்க? சென மாடா எப்படி கண்ணு மாடுங்களாங்க?
அந்த சென மாடு.
மூணுமே சென மாடு. சரி, பார்த்தீங்கன்னா மூணுமே பார்த்தீங்கன்னா 3 விதமாக எடுத்திருக்காங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஸோ எப்படி கேட்டிருந்தாங்கண்ணா உங்ககிட்ட?
அண்ணா அவங்க வெயிலுக்கு தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க, அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷனுக்கு.
சரி,
அதுக்கு தகுந்த மாதிரி 3 மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஹெச்எஃப் மாதிரி தெரியுது, இன்னொன்று செவலையில் இருக்குது, இன்னொன்று ஹெச்எஃப் கிராஸில் வந்து கொஞ்சம் lowbudget மாடு மாதிரி தெரியுது.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க.
ஸோ என்ன ஊருண்ணா இவங்க ஊர்?
அண்ணா கடவூர்.
கடை
கடவூர்.
ஆமாங்க.
அந்த ஊர் கிளைமேட்லாம் எப்படி இருக்கும்?
அண்ணா கொஞ்சம் வெயில் அதிகண்ணா.
கொஞ்சம் வெயில் அதிகம்,
ஆ
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கு.
சரி.
சுற்றி மலை.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. மூணும் திருப்தியாக அமைஞ்சதாண்ணா?
ஆ சரி சார்.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு வந்து லோட் பண்ணிட்டோண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ என்ன ஊர் போகுதுண்ணா இது?
அண்ணா இது வந்து மணப்பாறை போகுதுங்கண்ணா, 3 மாடு.
மணப்பாறை.
ஆமாங்கண்ணா.
சேஃபாக லோட் பண்ணிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த வண்டியில் எத்தனை மாடு பிரிக்க போடலாண்ணா?
அண்ணா இது ஒரு 2 மாடு தானே, பெரிய மாடாக இருந்தால் 2 மாடு தான் போட முடியும். இது 2 மாடு சின்ன மாடு, ஒரு மாடு பெருசுங்க. அதனால ஒரு 3 மாடு எடுத்தாங்க ஒரே கஸ்டமர். 3 மாடு போட்டாச்சு.
ஒரு மாடு சின்னதாக ஷார்ட்டாக இருக்குது.
ஆமாம், ஷார்ட்டாக இருக்குங்க. அதனால 3 மாடு போட்டிருக்கு. இதில் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க.
அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டீங்க. சரிண்ணா.
ம்.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பண்ண வீடியோவை முடிச்சிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ என்னென்ன குவாலிட்டியில் என்னென்ன கறவை எத்தனை அதிகத்து உட்பட எல்லாமே தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து எந்த அளவுக்கு பார்த்தோமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஃபார்மில் வந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ வர கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களா?
அண்ணா வர கஸ்டமரை நம்மளை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஃபார்முக்கு வரலாங்கண்ணா. நம்ம எங்கேனாலும் ஆகட்டும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் வைஸ் ஆகட்டும், அவங்க பண்ணைக்காகட்டும், நம்மகிட்ட எப்போ வந்தாலும் ஒரு 20 மாடு 25 மாடு இருக்குங்க.
ம் ம் ம்
நம்ம காண்டாக்ட் பண்ணி வந்தாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிண்ணா.
எப்போ?
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு 6 மணி.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரு 8 கஸ்டமர் போல் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஸோ இது வந்து பண்ணையில் எடுக்கிறதா இருந்தால் ஒரு அட்வான்டேஜ், எப்போ வேணா வரலான்ற மாதிரி.
ஆமாங்கண்ணா. எப்போ வேணாலும் வரலாங்கண்ணா. அவங்களுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ தான் வரணும் அப்போ தான் வரணுன்ட்டு இல்லை, அவங்க எப்போ காண்டாக்ட் பண்ணி வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க.
பொறுமையாக பார்க்கலாம்.
ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
பொறுமையாக எப்போ வந்தாலும் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாங்கண்ணா.
அது பார்த்துட்டு இருக்காங்க, முடிவாயிடுச்சுண்ணா.
ஆனால் பார்த்துட்டு இருக்காங்கண்ணா, இன்னும் செட் ஆகலை, பார்க்குறாங்க.
ஃபைனலானா முடிவாகும்.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா.
சரிங்க.
ஓவராலாக பார்த்துட்டோம் இன்றைக்கி.
ஆமாங்க.
ஸோ அடுத்த வாரம் மறுபடியும் வந்து பண்ணையில் மீட் பண்ணுவோம்.
மீட் பண்ணலாங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்க.